பேசுமோ, கற்பூரம் பேசுமோ, மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. கல்லு பேசுமோ, கற்பூரம் பேசுமோ, மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. கல்லு பேசுமோ, கற்பூரம் பேசுமோ, மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. வார்த்தையினாலே மரித்த லாசருவை உயிர் பெற செய்தாரே. வார்த்தையினாலே மரித்த லாசருவை உயிர் பெற செய்தாரே. ஒரு வார்த்தை சொல்லும் என்றானே, வேலைக்காரன் பிழைத்துக் கொண்டானே. அந்த அதிபதியும் ஒரு வார்த்தை சொல்லும் என்றானே, வேலைக்காரன் பிழைத்துக் கொண்டானே. மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. கல்லு பேசுமோ, கற்பூரம் பேசுமோ, மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. கண்ணிருந்து காணாது, காதிருந்து கேட்காது, மூக்கிருந்த முகராதையா, உன்னோடு வாயிருந்து பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. ஐயோ அப்பா அம்மா என்றாலும் மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. 38 வருஷமா வியாதியில் கிடந்தவனை சொஸ்தமாகு என்று சொன்னாரே. அவர் வார்த்தையினால் வியாதி மனுஷன் எழுந்து போனானே. 38 வருஷமா வியாதியில் கிடந்தவனை சொஸ்தமாகு என்று சொன்னாரே. வியாதி மனுஷன் எழுந்து போனானே, படுக்கை எடுத்துக்கொண்டு வியாதி மனுஷன் நடந்து போனானே. மரம் எல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. கல்லு பேசுமோ, கற்பூரம் பேசுமோ, மரம் எல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. 40 நாளளவும் நமக்காய் பரிந்து பேசும் இயேசுவோடு யுத்தம் செய்தானே. 40 நாளளவும் நமக்காய் பரிந்து பேசும் இயேசுவோடு யுத்தம் செய்தானே. கல்லுகளை அப்பமாக்கு என்று சொன்னானே. அப்பால போ சாத்தான் என்றாரே, வார்த்தையினால் வெட்கப்பட்டு போனா சாத்தானே. அப்பால போ சாத்தான் என்றாரே, வெட்கப்பட்டு போனா சாத்தானே. மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. கல்லு பேசுமோ கற்பூரம் பேசுமோ, மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா. மரமெல்லாம் பேசாதையா, உன்னோடு பேசும் தெய்வம் இயேசுதானையா.
அன்பு பிரியமானவர்களே, நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா நம்ம அருமையான சகோதரர் இருக்கார். அவர் வந்து நல்லா பாடக்கூடியதான ஒரு நபர். அவர் நல்லா பாடுவார். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலில் பார்க்குறதான நபர்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஒரிஜினல் பாட்டு இன்னும் அந்த பாட்டுக்கு யாரும் வெளியே கொண்டு வரல, நம்ம தான் அதை ஆரம்பித்து கொண்டு வரலான்னு இருக்கிறது. இந்த ஜாமக்காரன் ஜெபத்தில் பார்க்கும்போது நம்ம நேரடியாக சந்தித்து அவங்கள இந்த வீடியோ மூலிமா அவங்கள திறமைகளை வெளிப்படுத்தலான்னு இருக்குது. அதே போல் தான் இன்றைக்கி வந்து உட்காந்து இந்த பாடலை அவங்க பாடி சொந்தமாக அவங்க பாடுற அந்த பாடலை பாடி நம்ம அதை வெளியிடுகிற போது இதுக்கு மேலே அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானா அவர் அந்த ஆடியோ அந்த வீடியோலாம் நம்ம என்ன செய்யலாம், நம்ம சேனலில் நம்ம போட போகிறோம். இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வாய்ப்பு அவர் வந்து வெளியே காட்டுறதுக்கு. இந்த யூடியூப் சேனல் பார்க்குறவங்க என்ன செய்யுங்க, சென்னையில் இருக்கார். ஏ சென்னை எந்த பக்கம் இல்லைங்க பேசுங்க,
சென்னை இது கீழ்கோட்டை.
கீழ்கோட்டை இல்லையா, அங்கே இருக்கிறாரு. ஆமாம், அவருடைய பாடல் நம்ம முதல்ல முதல்ல இந்த யூடியூப் சேனலில் போடுறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் அவர் இன்னும் நிறைய பாடலுக்கு லொக்கேஷன் மற்ற இடத்துல நம்ம சேர்ந்து அதை எடுக்க போகிறோம். எடுத்தது நல்லா இருக்கும்.
ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.